ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், cricket வரலாற்றையே வந்து புரட்டி போட்ட ஒரு போட்டி அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இது வரைக்கும் வந்து இன்டர்நேஷ்னல் cricket லேயே இந்த மாதிரி ஒரு சேஸை யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. இரநூத்தி ஐம்பதுக்கு மேலே வந்து பெருசாக சேஸ் பண்ணதே வந்து கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன் அந்த ஒரு டார்கெட்டை பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் அதுவும் வந்து கொல்கத்தா அணிக்கு எதிரான போட்டியில் வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. கொல்கத்தா அணியில் வந்து ஆரம்பத்தில் நரேன் மற்றும் பிலிப் சால்ட் இவங்க ரெண்டு பேரும் வந்து செம அதிரடி காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வெங்கடேஷ் ஐயர், ரசல் ஐயர் அப்படின்னு எல்லாருமே வந்து நல்லா ஆடி இருந்தாலுமே கூட இரநூத்தி அறுபத்தி ஒரு ரன் வந்து அடித்தாங்க. ஸோ இது வந்து அந்த அந்த முதல் பத்து ஓவரில் அடித்த ஒரு அதிரடியை அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே கம்மியாயிருச்சு. நம்ம ஸ்ரேயாஸ் ஐயர், வெங்கடேஷ் ஐயர்லாம் வந்த பிறகு பாலுக்கு பால் பார்த்தீங்கன்னா வந்து சிங்கிள்ஸ் இதெல்லாம் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க அடித்த அடிக்கு வந்து கண்டிப்பாக வந்து டூ எயிட்டி ப்ளஸ் போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இரநூத்தி அறுபத்தொன்று தான் அடிச்சிருப்பாங்க. அடுத்த அண்ணா பஞ்சாப் அணி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அதிரடி தாங்க, கொஞ்சம் கூட வந்து மிஸ் பண்ணவே இல்லை. அதுலேயும் வந்து பேர்ஸ்டோக்கு இந்த மேட்ச் வந்து செம்ம கான்ஃபிடென்ஸை வந்து கொடுத்துருக்கும். இந்த சீசன் முழுக்கவே பேர்ஸ்டோ வந்து சொதப்பிட்டு ஃபார்ம் அவுட்டில் வந்து இருந்தார். பட் இந்த கேமில் கடைசி வேற not out, நாற்பத்தி எட்டு பந்தில் நூற்றி எட்டு ரன் வந்து அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் பிரப் சிம்ரன் சிங் வந்து இருபது பந்தில் ஐம்பத்தி நாலு ரன், அவர் வந்து ரன் அவுட் ஆகிருப்பார். அதுவும் வந்து பதினெட்டு பாலில் வந்து ஃபிஃப்டி போட்டுட்டு ரன் அவுட் ஆகிருப்பார். அவர் இருந்திருந்தாருன்னா இன்னமும் கூட சீக்கிரமாக மேட்ச் முடிஞ்சிருக்கும். இப்போயே வந்து எட்டு பால் மீதம் இருக்கிறப்ப மேட்சை வந்து முடிச்சிட்டாங்க. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்னை வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. ஐபிஎல் வரலாற்றில் மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் போட்டியிலே இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரன் சேஸ் பண்ணது இப்போ தான் வந்து முதல் முறையாக நடந்திருக்கு. கடைசி நேரத்தில் கிளம்புறீங்கன்னா சஷாங்க் சிங் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பந்தில் அறுபத்தெட்டு ரன், ரெண்டு ஃபோர் எட்டு சிக்ஸு பிரித்து எடுத்துட்டாங்க. ஒரு புறம் KKR வந்து பதினெட்டு சிக்ஸ் தான் வந்து அடிச்சிருப்பாங்க. பட் இன்னொரு புறம் வந்து பஞ்சாப் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காங்க. இந்த சீசனில் என்ன தான் வந்து ஒரு ஒர்ஸ்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாலுமே கூட இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா அடித்து காலி பண்ணி பஞ்சாப் வந்து மேலே வந்திருக்காங்க. இப்போதைக்கு வந்து எட்டாவது இடம் வந்து பிடிச்சிருக்காங்க. மும்பை வந்து ஒன்பதாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து KKR வந்து அவங்களுடைய அந்த செகண்ட் பிளேஸை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த கேமில் வந்து பஞ்சாப் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு பெரிய ஒரு உதவி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து முதல் இடத்துல இருக்கக்கூடிய ராஜஸ்தான் கண்டிப்பாக பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. அவங்க முதல் ரெண்டு இடத்த கண்டிப்பாக தக்க வச்சுக்குவாங்க. அடுத்த அந்த மூணு டீம்ஸு KKR, எஸ்ஆர்ஹெச், லக்னோ இந்த மூணு அணியும் பார்த்தீங்கன்னா எட்டு கேம்ஸில் ஆடி பத்து பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஒருவேளை இந்த கேமில் வந்து KKR வந்து ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்க பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க. அந்த முதல் ரெண்டு இடத்த KKR பிடிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் வந்து அப்படி பண்ண விடாமல் பஞ்சாப் வந்து தடுத்திருக்காங்க. பஞ்சாப் வந்து ரொம்ப லோ லெவலில் வந்து இருக்காங்க. அவங்க ஜெயிச்சது சிஎஸ்கேவுக்கு வந்து அவங்க பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கு. ஏன்னா CSK வந்து எட்டு கேமில் ஆடி எட்டு பாயிண்ட்ஸ் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து மேலே இருக்க மூணு அணிகள் KKR, லக்னோ மற்றும் எஸ்ஆர்ஹெச் அடுத்தடுத்த போட்டிகள் வந்து தோத்தாதான் CSK ஈஸியாக வந்து பிளே ஆஃபுக்குள்ளே வந்து போக முடியும். அதுவும் அடுத்த கேம் சிஎஸ்கேவுக்கு வந்து சன்ரைசர்ஸ் கூட. இந்த கேமில் வந்து CSK வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா திரும்ப அந்த முதல் நாலு இடத்துக்குள்ளே வந்து CSK வந்து வந்துருவாங்க. அந்த வகையில் KKR தோற்றது, பஞ்சாப் ஜெயித்தது ஜெயிச்சது சிஎஸ்கேவுக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக வந்து மாறி இருக்கு. அதுவும் இந்த சீசனில் KKR பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முறையாக இரநூறுக்கு மேலே ரன்கள் அடித்து தோற்றுருக்காங்க. நன்றி.